ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்னென்னா, நம்ம முதல் போட்ட வீடியோலாம் வந்துட்டு வாழைக்கன்று வாங்கி நடவு போட்டோம். இது வந்துட்டு நம்ம தோட்டத்துலேயே கதலி கன்று இருக்குது, அது போட்டிருந்தோம். ஏன்னா அது வந்து சிப்ஸுக்காக எடுத்துப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக, மேக்ஸிமம் இந்த அபிஷேகத்துக்கு அந்த மாதிரி, முக்கியமாக இந்த பூஜை விஷயத்துக்கு போகிற இது. இதுவும் வந்துட்டு கொஞ்சம் டிலேவாக தான் வரும். இருந்தாலும் பரவாயில்ல போடலாம் அப்படிங்கிறக்காக மொத்தமாக இதில் ஒரு ஐநூறு கண்ணாட்டம் நாங்கள் போட போகிறோம். ஏன்னா அது வெளியில் வாங்கினாலும் அதிகமாக ரேட்டு போகுது, அது இல்லாமல் கிடைக்கிறதும் இல்லை. அப்புறம் ஒரு அண்ணா வந்து கன்று வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த கன்று மட்டும்தான் தோட்டத்தில் இருக்குது, அதுவும் எடுத்தாச்சு. பத்தாவதுக்கு பெரியம்மாங்க தோட்டத்துலேருந்து எடுத்திருக்கோம். அந்த மஞ்சேரி வந்துட்டு எல்லாமே பக்கத்தில் ஒரு இடத்துல வாங்கியிருக்கோம். அந்த அண்ணாவுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணால் பக்கத்தில் இருக்கிற அது அவங்ககிட்ட கேட்டு பார்க்கணும். ஏன்னா இப்போ எல்லாமே அழிச்சிட்டு போடுற சீசனாக இருக்குது. இந்த மாதிரி வெளியில் கேட்டால் தான் கிடைக்கும். நாங்கள் இந்த கன்று எல்லாமே வெட்டான வாழையில் தோண்டுறோம். எல்லா கன்றும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்காது. நம்மளுக்கு ஏற்ற கன்னாக தான் எடுத்துக்க முடியும். ஓரளவுக்கு பெருசாக இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மண்டை ரொம்ப பெருசாக இருக்குது அந்த கண்ணோட சைஸுக்கு சொல்லுவாங்க. அது ரொம்ப பெருசாக இருந்துச்சிங்கன்னா நல்லா முத்தி போன கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ நடவு போட முடியாது. ஓரளவுக்கு இலசா இருக்கிற கண்ணாக இருந்தால் போட்டால் தான் நல்லா வரும், எல்லாமே ஒரே ஈவனாக ஈல்டுக்கு வரும் அப்படிங்கிறக்காக போட்டிருக்கோம். ஒரு பக்கம் தோண்டி இன்னொரு பக்கம் வீசிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்துட்டு மேலே அப்படி செதுக்கி கொடுப்பாங்க. இன்னொருத்தர் வந்து அது இன்னுமே நீட்டாக, என்ன சொல்கிறது, நல்லா கிழங்கு தெரிகிற அளவுக்கு நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ என்னென்னா, இவங்க தோண்டுறதுக்கும் ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கணும், நம்ம போடுறதுக்கு நாலு ரூபா ரேட்டு. இதுவும் ஒம்பது ரூபா கணக்கில் தான் இப்போ போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்களா, அவங்க மேலே அப்படி வெட்டி செதுக்கி கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் கரெக்டாக எந்த அளவுக்கு இருக்கணுமோ அது எல்லாம் சீவி ஒரு ஓரமாக வச்சுருப்பாங்க. இதுக்கு நடுவில் என்ன பிரச்சனைங்கன்னா, நம்ம கன்று தோண்டும் போது ட்ரிப்போஸு போயிட்டு இருக்குங்களா, அதில் எதுவும் கடப்பாரை படாமல் இருக்கணும், அருவாள் படாமல் இருக்கணும். ஏன்னா திரும்ப நம்ம தண்ணி விடும்போது அதெல்லாம் ஜாயின் பண்ணி போடணும், உடஞ்சிருச்சுன்னா அப்படி. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம பாத்தி கட்டி தண்ணி விடும்போது என்னங்கன்னா, ஒரு வாழை வெட்டாயிருச்சுங்கன்னா அதுக்கு நம்ம வரப்பு மாதிரி போட்டு அது தண்ணி போகாத மாதிரி பண்ணி விட்டு எந்த வாழை வாழை வெட்டாகாமல் இருக்கோ அதுக்கு நம்ம தண்ணி விடுவோம். இப்போ ட்ரிப்போஸ் நம்ம சொட்டு நீரில் போடுறோம் அப்படிங்கிறனால எல்லா இதுக்குமே தண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கண் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனை என்ன, அதில் அடியாகாமல் இருக்கணும். இல்லை அது திரும்ப திரும்ப நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் ஐநூறு கன்று சீக்கிரமாக எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு கடகடன்னு என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி தான் எல்லாத்தையும் சாக்கில் போட்டு கட்டிட்டாங்க. ஏன்னா பக்கத்துலேயே தான் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். அதனால் வந்துட்டு எல்லாருமே கட்டி அப்படியே போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது எப்படின்னா டெம்போவில் கொண்டு வந்து போட்டாங்க, டாடா ஏசியில் கொண்டு வந்தாங்க. அப்போ காட்டுக்கு வந்துட்டு சாக்கில் போட்டு எடுத்துட்டாங்க. இது இப்போது கதிலிக்காடு இருக்கிறதும் நம்ம கன்று போடுறதும் வந்துட்டு ரொம்ப பக்கம்தான். ஒரு நூறு அடி இரநூறு அடி அவ்வளோ டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். அது வெட்டி போட்டிருக்கிறத பார்த்தா அப்படியே ஒயிட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் எல்லாம் பண்ணி இந்த மழை காற்றெல்லாம் தாண்டி நம்ம கொண்டு வரணும், அதுதான் விஷயமே. ஆனால் இந்த வருஷம் எல்லோரும் கன்று போடுறாங்க. ரேட் எல்லா விஷயத்துலேயும் மீடியமாக தான் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக புயல் நாற்று நடவு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் தான் வந்துட்டு திரும்பவும் நாங்கள் கன்று போடுறோம். ஆனால் இந்த மாதிரி போடுறவங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன், என்னென்னா ஃபஸ்ட்டே வாழைக்கன்று போட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன நடவு போடுறீங்கனாலும் போடுங்க. ஏன்னா அதில் வந்துட்டு வாழைக்கன்று தோண்டும் போது வேறு ஏதாவது பண்ணும்போது அந்த நாற்று அடிப்படுது. அதனால் வந்துட்டு அது திரும்ப திரும்ப நம்ம வந்துட்டு பாடுவாசி போடுற மாதிரியே இருக்கும். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டே நம்ம வாழைக்கன்று போட்டுட்டோம்னா எதுவும் பிரச்சனை இல்லை. அதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபைவ் மந்த்துக்குள்ளே வந்துட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா திரும்ப நம்ம களை எடுக்கும்போது அந்த வேர் ரொம்ப அடிபடும் வாழைக்கன்றுக்கு. அதனால் வந்துட்டு ஈல்டு வர்றது டிலே ஆகலாம், ஈல்டு கம்மியாக இருக்கலாம். அங்கங்கே வாழைக்கன்று அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிக்குவாங்க, எந்தெந்த இடத்துக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு ஒரு மனக்கணக்குலேயே கரெக்டாக போடுவாங்க. ஆனால் ஆறு அடிக்கு இவ்வளோ தூரத்தில் தான் இருக்கணுமா, கரெக்டாக போட்டுருவாங்க. சீக்கிரமாக தோண்டுறதுக்கு மட்டும்தான் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும்னா போடுறத ஒரு ஒன் ஹவரில் அப்படி போட்டுருவாங்க. அது ஆளுங்க இருக்கிறத பொறுத்து கடகடன்னு இப்படி அப்படியே தோண்டினாங்கன்னா அப்படியே மண் பொது பொதுன்னு தானே இருக்கும், ஓட்டி விட்ட காட்டு தானே. அதனால் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவாங்க. அது தோண்டு ஃப்ரெஷ்ஷாக போட்ட கன்று போட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அஞ்சாறு நாளே நல்லா வளர்ந்துக்கும் சீக்கிரமாக. கதிலி அது இல்லாமல் நல்லாவும் வளரும். இதிலிருந்து நம்ம நிறைய சேல் பண்ணிக்கலாம். அதோட க அது மேக்ஸிமம் அந்த கதலி கன்று தான் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் டைமில் வீட்டு முன்னாடி கன்று கட்டுவாங்க. இந்த பொங்கல் டைமு வேறு எதுவாக இருந்தாலும் கட்டுவாங்க. கன்று நான் சொல்கிறது வாழைக்கன்று, வாழைத்தார் வந்து வேறு வேறு கட்டுவாங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்காக இலை யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் கதலியோட வாழை தான், வாழை இலை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக உடையாது. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாமே லைனாக போட்டாங்க. நான் போட்டு முடிச்சுட்டு ஒன்ஸ் அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன். பெருசாக தோண்ட தேவையில்லை, ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கை அளவுக்கு இப்படி உள்ளே போகிற அளவுக்கு இருந்தாவே போதும். இந்த வியூ பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இன்னும் வாழைக்கன்று லைட்டாக வந்ததுக்கப்புறம் வீடியோ போடுறோம், இன்னும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். நாங்கள் மொத்தமாக ஒரு ஆயிரம் கன்றுக்கு மேலே போட்டிருக்கோம், ஆயிரத்தி ஐநூறு கன்று மாதிரி போட்டிருக்கோம். வாழைக்கன்று போடுறோட வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த வருஷத்தோட வாழைக்கன்று அவ்வளோதான். இனி வேறு ஏதோ நடவு போடுவோம். ஆனால் இந்த வருஷத்துக்கான வாழை போடுறோட வேலை முடிஞ்சிச்சு. ஆப்போசிட்டில் இருக்கிறது மஞ்சேரி, இந்த பக்கம் கதிலி கன்று, இன்னொரு பக்கமும் மஞ்சேரி போட்டிருக்கோம். Thank you.